வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ஜூட் கார்ப்பரேஷனில் அக்கௌண்ட்ஸ் மற்றும் ஜூனியர் அசிஸ்டன்ட் பணிகள். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 90. இந்திய சணல் கழகத்தில் காலியாக உள்ள பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். 1, அக்கௌண்ட்ஸ். கல்வித் தகுதி காமர்ஸ் பிரிவில் முதுகலை பட்டம் மற்றும் அக்கவுண்ட்ஸ் அண்டு ஆடிட்டிங் பிரிவில் பணி அனுபவம். 2, ஜூனியர் அசிஸ்டண்ட். ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளங்கலை பட்டப்படிப்புடன் நிமிடத்திற்கு 40, ஆங்கிலத்தில் 40 வார்த்தைகள் தட்டச்சு செய்யும் திறன். 3, ஜூனியர் இன்ஸ்பெக்டர். +2 தேர்ச்சியுடன் பர்ச்சேஸ், சேல்ஸ், ஸ்டோரேஜ், டிரான்ஸ்போர்ஷன் போன்ற பிரிவுகளில் 3 வருட அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பிக்க இணையதள முகவரி https://www.jutecorp.in/ என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி, முன் அனுபவம் போன்ற அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் 30/9/2024. தகுதியுடையவர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.